Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe பூரி, சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய side dish recipe. காய்கறி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி side dish செய்யுங்க. வீட்டில் வெங்காயம் இருந்துச்சுன்னா போதுங்க, ரொம்ப சுலபமாக சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இன்றைக்கி நம்ம பூரிக்கு தோசைக்கெல்லாம் ஏற்ற மாதிரி வெங்காய மசாலா சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சைடிஷ் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் கால் கேஜி அளவுக்கு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது அதிகம் காரம் இல்லாத மிளகான்றதுனால எட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் மேலே மிளகாய் சேர்க்குற மாதிரி தான் இன்னும் கொஞ்சம் மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம இதில் பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாய் மட்டும்தான் காரத்துக்கு சேர்க்குறோம். மற்ற எந்த பொருட்களும் நம்ம காரத்துக்கு சேர்க்கலைங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் போல் இஞ்சியை வந்து தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காய மசாலாவுக்கு தேவைக்கு ஏற்ப கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் நல்லா வெங்காயம் வதங்கி வந்துடுங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு வெங்காயத்தை ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு எண்பது பர்சன்டேஜ் வதங்கினா போதுங்க. கலர் மாறக்கூடாது, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் வதங்கி கண்ணாடி பதம் வந்ததும் இதில் கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. வெங்காயம் வெந்து வரட்டுங்க.
இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் கொச்சதுக்கப்புறம் வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் இதில் நம்ம கடலை மாவு சேர்க்கிற போகிறோம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை கால் டம்ளர் தண்ணீரில் கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. வெங்காய மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் கடலை மாவு சேர்க்க போகிறேன். கடலை மாவு சேர்க்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் மசாலா நல்லா கெட்டி போடும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். இப்போ கடலை மாவு சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் மசாலா நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பதம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். புளிப்பு சுவைக்கு லெமன் இது போல் லாஸ்ட்டாக பிழிஞ்சு விடும்போது நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ கால் லெமனை பிழிஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய வெங்காய மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். காய்கறி இல்லாத நேரத்தில் இந்த உடனடி வெங்காய மசாலாவை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் தோசைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இதே முறையில் இதே அளவோடு இந்த வெங்காய மசாலாவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.